தனுசு ராசி அன்பர்களுக்கு ஜூலை மாதத்தில் நடக்கக்கூடிய பெயர்ச்சிகளும் அதன் பலன்களும் எப்பேற்பட்ட மேன்மைகள் உண்டாக்க போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். தனுசு ராசி அன்பர்கள் குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஹைலைட்டே ஏழாம் வீட்டில் இப்ப குரு இருக்கிறது தான். அதுவும் இந்த மாதத்துல பதினேழாம் தேதி வரைக்கும் இந்த குரு உங்களுடைய ஆறாம் பாவத்துல நின்று விருட்சகத்தில ஆட்சி செய்ததுக்கு பிறகு ஏழாம் பாவத்திற்கு பதினேழாம் தேதி பெயர்ச்சியாகி முப்பதாம் தேதி வரைக்கும் அதே இடத்துல தான் இருக்கும். அப்போ இந்த அமைவு உங்களுக்கு மிகச்சிறந்த அந்த இருகிரக பார்வை உங்க ராசி மேல விழுறது ஒரு ஹைலைட். அதுலயும் இந்த சுக்கிர பகவானும் பாத்தீங்கன்னா இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்குமே ஆட்சி பெற்று அதற்கு பிறகு மாளவிகா யோகா அமைவில் ஏழாம் பாவத்துல நிக்க போறார். அடுத்தது பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உங்களுடைய பஞ்சமாதிபதி இத்தனை நாட்களா நீச்சத்துல இருந்தார், அஷ்டமஸ்தானத்துல. அது ரொம்ப நெகட்டிவா இருந்தது. இப்போ அவர் ஒன்பதாம் பாவத்திற்கு பலம் பெற்று சூரிய பகவான் வீட்டில் பலம் பெற்று நிற்பது மிகச்சிறந்த ஆரோக்கியமான நிலையை குறிக்குது. அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வருடக்கோள்களில் குரு ஏழிலும் பிளஸ் நாலில் அர்த்தாசிரம சனியா சனி பகவான் இருக்கார் என்ற குழப்பம் வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அர்த்தாசிரம சனியா இருந்தாலும் அவர் பார்வை உங்களுக்கு பத்தாம் பாவத்துல விழுது. அதனுடன் ஆறாம் பாவத்துல சனி பார்வை விழும் பொழுது எப்பேற்பட்ட கடன் பாதிப்புகள் சுமைகள் இருந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய அந்த பார்வை அந்த இடத்துல உங்களுக்கு முழுமையா வேலை செய்யும். இதுல ராகு மூன்றாம் பாவத்தில் இருக்கிறது தான் மிகச்சிறந்த அற்புதமான மேன்மை உங்களுக்கு. மூன்றில் ராகு இருந்தால் எப்பேற்பட்ட முயற்சியும் வெற்றி அளிக்கும். திடீர் அதாவது அதிர்ஷ்டங்களும் வாழ்க்கையில பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல்லும் கொடுக்கக்கூடிய நிலைமைகள். சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரணம் இருந்தாங்க, சடனா பார்த்தா அவங்களுடைய திருப்பங்கள் இன்னைக்கு மற்றவங்க அவங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். அந்த வியப்படையக்கூடிய நிலை தனுசு ராசி என்பர்களுக்கு மற்றவர்களால உண்டாக போகுது, உருவாக போகுது. இதுல எந்த மாற்றமும் இல்லை. அதுலயும் உங்களுக்கு இன்னும் மிகச்சிறந்த அமைப்பு என்னன்னா ஒன்பதில் கேது பகவான் நிற்கிறாரு. அப்போ இந்த இடத்துல என்ன நடக்க போகுதுன்னா உங்க தொழில் வேலை ரீதியில ஒரு ஆரோக்கியம் தெரியும். அதுவும் தொழில் ரீதியில ரொம்ப டவுனா சந்திச்சிட்டோம், நிறைய இழப்புகளை சந்திச்சிட்டோம், நிறைய கடன் சுமைகளை கடக்கக்கூடிய நிலைமைகள் உருவாயிடுச்சு. இதை சரி செய்ய வழி பிறக்குமா நினைச்ச உங்களுக்கு நீங்க எத்தனை நாளா அதுல எவ்வளவோ போட்டு அதை மேல கொண்டு வர முடியலையே நினைச்ச உங்களுக்கு இப்ப வேலை கொண்டு வரக்கூடிய அருமையான காலமா இருக்க போகுது. ஒரு ஹை குரோத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை உருவாக போகுது. இது எல்லாமே இந்த இடத்துல கிளிக் ஆகும். அதுலயும் பாத்தீங்கன்னா இங்க உங்களுக்கு அப்படியே பத்தாம் பாவமும் பலம் பெறுது. அதுலயும் உங்களுடைய குரு பார்வை லாபஸ்தானத்துல விழுது.
பாக்யாதிபதியோட இணைஞ்சு சூரிய பகவானோட. அப்ப என்ன நடக்குதுன்னா பெரிய லெவல்ல உங்களுக்கு ஒரு பேஸ் உருவாகக்கூடிய வழி இந்த மாதத்துல பிறக்க போகுது. ஒரு சில முக்கிய நட்புகள் ஏழாம் இடத்துல தான் இது நடக்குது. நட்பு ரீதியில ஒரு நல்ல டேர்னிங் கிடைக்கும். அது பிசினஸ் பார்ட்னர் ரீதியிலையோ பிசினஸ் சார்ந்த நட்புகள் ரீதியோ ஏதோ உங்களுக்குள்ள வந்து கனெக்ட் ஆகி அதை நீங்க கமிட்மெண்ட் பண்ணி பெரிய லெவல்ல சக்சஸ் கொண்டு போக போறீங்கன்றது நூறு சதவீதம் உண்மை. வெளிநாடு வரைக்கும் பெரு பெரிய லெவல்ல வேலையில முயற்சிகளை உண்டாக்க போறீங்க. தொழில் ரீதியில சக்சஸ்ஃபுல்லா உருவாக்க போறீங்க. பெரிய லெவல்ல ஒரு ஒரு திருப்பங்கள் எப்படின்னா நிறைய நட்புகளும் உங்களுடைய தொழிலை இன்னும் விரிவாக்கம் பண்ணக்கூடிய ஒரு அருமையான அமைவுகளை உருவாக்கக்கூடிய வழிகள் பிறக்க போகுது. அதுலேயும் வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷனுக்குரிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அளவுக்கு சில விஷயங்கள் கமிட்மெண்ட் ஆயிடும். எப்படின்னா மற்றவங்க ஃபோக்கஸ் உங்க மேல விழும். உங்களுடைய சில வேலைகள் திடீர் சக்சஸ்ஃபுல் கொடுக்கும். ரொம்ப நாளைக்கு முன்னாடி இருந்து செஞ்சுட்டே இருந்திருப்பீங்க, அது இப்ப பாத்தீங்கன்னா சடனா பலன் அளிக்கக்கூடிய ஒரு நிலைகளை உண்டாக்கிடும். திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் தனுசு ராசி என்பவர்களுக்கு உண்டு. குறிப்பா சொல்லணும்னா நீங்க இங்க எச்சரிக்கை இருக்கிற இடம் எதுனா தந்தை ஆரோக்கிய ரீதியில சற்று எச்சரிக்கை வேண்டும். தந்தையினுடைய ஆரோக்கியம் மட்டுமல்ல, தந்தை வழி சொத்துக்கள் சார்ந்த ரீதியிலையும் சற்று கவனத்துடன் இருக்கணும். அதுவும் நீங்க யாரு மேல அதிகமா அன்பு பாசம் வச்சிருக்கிறீங்களோ அவங்கள உங்களை காயப்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஆல்ரெடி அது நடந்திருக்கும். இன்னும் சிலருக்கு நடக்கக்கூடிய சூழல்கள் இருக்கு. பட் எச்சரிக்கையுடன் இருந்தீங்கன்னா அந்த நிலை தவிர்க்கலாம். விரையாதிபதி ஒன்பதில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நூறு சதவீதம் ஆஹ் உங்களுடைய வாழ்க்கையில சுப விரயங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் பிறக்க போகுது. சுப விரயங்கள்ன்றது எப்படின்னா ஆஹ் உங்களுடைய குடும்பத்தில் சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், வீடு வாங்கவோ பூமி வாங்கவோ அதற்குரிய கமிட்மெண்ட், குறிப்பா வண்டி வாகனங்கள் சார்ந்த கமிட்மெண்ட்டுகளை அமைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த நூறு சதவீதம் உண்டு. அதுலேயும் உங்களுக்கு நீங்க வெளிநாட்டில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இங்க வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, வேலையில கடந்த காலகட்டங்களில் திடீர் பிரச்சனைகளை சந்திச்சு காரணமே இல்லாம வெளியில வந்த உங்களுக்கு மீண்டும் முயற்சிகள் எடுத்து எதுவும் கமிட்மெண்ட் ஆகலையென்ற வருத்தம் வேண்டியதில்லை. இப்போ இந்த காலகட்டங்களில் மூவ் பண்ணி சில இன்டர்வியூ அட்டன் பண்ணாலும் சடனா அது கிளிக் ஆயிடும். ஆல்ரெடி நான் பரீட்சை எழுதுற அரசு உத்தியோகத்திற்குரிய முயற்சி எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். ஒரு மார்க் அரை மார்க்ல மிஸ் ஆகிட்டே இருக்கு, என்னன்னே தெரியல. அதற்கு ஏதாவது வழி பிறக்கமா நினைச்சீங்கன்னா இப்போ அதற்குரிய வாய்ப்புகள் கமிட்மெண்ட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. மூவ் பண்ணுங்க. இதுல குறிப்பா சொல்லணும்னா நீங்க நம்பி கொடுத்த பணம் கை வரலையே நினைச்சு வருத்தப்பட வேண்டியதில்லை. இப்போ வரக்கூடிய இந்த காலகட்டங்களில் அதற்குரிய ஒரு அமைவுகள் கிடைக்கும். சுக்கிரன் சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல நிற்க போறாரு. லாபஸ்தானத்தில லாபஸ்தானத்திற்கு அதிபதி அவர்தான். அதே நேரத்தில் உங்களுடைய பஞ்சமாதிபதி பாக்கியத்துல நிக்கிறதுனால கண்டிப்பா சொல்றேன், உங்களுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய ரொம்ப நாள் கனவு நிறைவேற போகுது, நடக்க போகுது. புது தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி, நான் ஒரு வேலையில் இருக்கிறேன், பட் நான் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன், சின்ன ஒரு இடத்துல ஒரு ஜவுளி கடையில ஒரு சேல்ஸ்மேனா இருக்கிறேன், இப்படி ஒரு வேலை செஞ்சு அந்த சம்பளம் எனக்கு கட்டுப்படியே ஆகலை அப்படின்னு நினைச்சவங்களுக்கு கண்டிப்பா ஏதோ ஒரு தொழில், சிறு குறு தொழிலை செஞ்சு அதை பெரிய லெவல்ல கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். மூவ் பண்ணுங்க, முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க, ஒரு நல்ல ரிசல்ட் அடையிறதுக்கு உண்டான வாய்ப்பும் வழியும் பிறக்க போகுது. அதுலேயும் தனுசு ராசி அன்பர்களுக்கு குறிப்பா நான் ஒரு விஷயத்த சொல்றது என்னன்னா, ஆரோக்கிய ரீதியில சில பிரச்சனைகளை சந்திச்சிருக்கிறீங்க. அதுவும் எப்படின்னா, உங்களுடைய ஜாயின்ட்ஸ், ஜவ்வு, எலும்பு, நரம்பு சம்பந்தப்பட்ட ரீதியில இந்த பிரச்சனைகள் ரொம்ப ட்ரீட்மெண்ட் எடுத்து கூட உங்களுக்கு எதுவும் கமிட்மெண்ட் ஆகலைன்ற வருத்தம் உங்களுக்குள்ள இருந்திருக்கும். கண்டிப்பா அதை சார்ந்த விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்காவே சிலருக்கு ரிலீஃப் ஆயிடும். சிலருக்கு மருத்துவ ஆலோசனைகள் ரீதியில உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் அளிக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்க போகுது. அதுவும் தனுசு ராசி அன்பர்களுக்கு குறிப்பா சொல்லணும்னா, மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவால கடந்த காலகட்டங்களில் அந்த ராகு நான்காம் பாவத்தில் இருந்தார். அதனால ஆன்லைன் சம்பந்தப்பட்ட சில விளையாட்டுகளும் சில இன்வெஸ்ட்மெண்ட்டும் இது எல்லாமே உங்களை பெரிய லெவலில் டிராபேக்கு கொண்டு போய் நிறைய இழப்புகளை சந்திச்சு கடனாளி ஆனது மட்டும் இல்லாமல் எல்லாத்தையும் வித்து கூட என்னால் இதை சரி கட்ட முடியல என்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியில வந்து மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு வழிகள் வாய்ப்புகள் பிறக்க போகுது. அதுலையும் குறிப்பா நம்பி சில ஏமாற்றங்களை சந்திச்ச நீங்க அது எல்லாத்தையும் சரி செய்து மீண்டும் இயல்பு நிலைக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு அமைய போகுது. குறிப்பா சொல்லணும்னா, நீங்க பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்களை சரி செய்ய போறீங்க. அவங்களுடைய ஆரோக்கிய ரீதியில மேன்மைகள் அளிக்கும், கல்வி ரீதியில நல்ல மாற்றங்கள் பிறக்கும், வேலை வாய்ப்புகள் கைக்கூடி வரப்போகுது. அதுல எந்த மாற்றமும் இல்லை. திருமண முயற்சிகள் எடுத்து தடைப்பட்டவங்களுக்கு கைக்கூடி வரப்போகுது. மொத்தத்துல தனுசு ராசி அன்பர்களுக்குரிய ஒரு அருமையான காலகட்டமா இது உங்களுக்கு அமைய போகுது. அதுலயும் டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் வழக்கு சார்ந்த சிக்கல்களையும் சரி செய்யக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். நீங்க ரியல் எஸ்டேட் செய்யறீங்கன்னா இப்போ உங்களுக்கு கிளிக் ஆகும். ஏன்னா செவ்வாய் நீச்சத்திலிருந்து இப்போ நல்ல இடத்துக்கு வந்திருக்கிறாரு, கண்டிப்பா கிளிக் ஆயிடும். வீடு வேலையை ஆரம்பிச்சு முடிகிற ஸ்டேஜுக்கு வந்து நிறைய நெருக்கடிகள் ஆயிடுச்சு, கொடுத்த இடத்துலையும் வரல, வேற ஏதாவது வாங்கியாவது ஃபினிஷிங் பண்ணணும், என்ன பண்ண போறோம் தெரியலன்ற குழப்பத்தில் இருக்கிற உங்களுக்கு கண்டிப்பா அது எல்லாத்தையும் சரி செய்து ஒரு அழகா அருமையான ஒரு மேனேஜ்மெண்ட் உருவாக்குற ஒரு நேரமா இது அமைய போகுது. கவலைப்பட வேண்டியதில்லை. மேலும் தனுசு ராசி என்பர்களுக்கு இது ஒரு பொற்காலமா அமையும்.